கருவறை வாசலை திரையிட்டு மூடியுள்ள அதிசய கோவில், அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடிய திருத்தலம், வள்ளியை மணந்த கந்தன் விரும்பிய திருத்தலம், புத்தர் தவம் இயற்றிய புனித பூமி, அசோக மன்னனின் மகள் சங்கமித்தை வெள்ளரசு நட்ட பூமி என பல்வேறு சிறப்புகளை கொண்ட தலமாக விளங்குவதுதான் இலங்கை நாட்டில் புகழ்பெற்ற கதிர்காமம் கந்தன் திருக்கோவில்னே சொல்லலாம். இலங்கையில் உள்ள கதிர்காமத்தில் குடிகொண்டுள்ள கந்தன் திருக்கோவிலை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இது உங்கள் கதையின் நேரம், நான் உங்கள் ராஜி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. முருக வழிபாட்டில் மூர்த்தி, தலம், தீர்த்தம் கொண்ட இலங்கையின் புகழ்பெற்ற முருகன் தலமாக விளங்குவதுதான் கதிர்காம திருத்தலம். கந்த பெருமானின் புனித தலமாக கதிர்காமம் விளங்கியதை இலக்கியங்களும் புராணங்களும் கூறுகின்றன. கதிர்னா என்னங்க? ஒளி. காமம்னா அன்பு என்பது பொருள். 6 கதிர்பொறிகளால் தோன்றிய முருகப்பெருமான் வள்ளியம்மை மீது காதல் கொண்டு மனம் புரிந்த இடமாதலால் கதிர்காமம் என்பது பொருத்தமான பெயராகவே அமைந்துவிட்டதுன்னு சொல்லலாம். ஏமகூடம், பூலோக கந்தபுரி, வரபுரி, பிரம்மசித்தி, கதிரை அப்படின்னு பல்வேறு பெயர்களால் இன்றைய கதிர்காமம் வழங்கப்படுது. அதை போலதான் முருகப்பெருமானும் கதிர்காம சுவாமி, கதிரை நாயகன், கதிரை வேலன், மாணிக்க சுவாமி, கந்த கடவுள் அப்படின்னு பல்வேறு திருநாமங்களால் அழைக்கப்படுறாரு. அதீத சிறப்புகளை தன்னகத்தே கொண்ட இந்த கதிர்காம கந்தன் திருக்கோவில் இலங்கை நாட்டின் தென்பகுதியில் ஊவா மாகாணத்து புத்தள பிரிவில் தீயனகம காட்டில் மாணிக்க கங்கை நதிக்கரையில் அமைந்திருக்கு. இது கொழும்புல இருந்து 280 கிலோமீட்டர் தொலைவிலேயும் கண்டியிலிருந்து 210 கிலோமீட்டர் தொலைவிலேயும் இருக்குது. சூரபதுமனை வதம் செய்யும் நோக்கில் முருகப்பெருமான் கதிர்காமத்தை அடைந்தார். அங்கு ஓடும் மாணிக்க கங்கை நதி அருகே ஒரு பாசறையை அமைக்கிறாரு. இந்த பகுதி ஏமகூடம் என்று வழங்கப்படுது. சூரபதுமனை வதம் செய்து வென்று நவகங்கை தீர்த்தம் உண்டாக்கி தேவர்கள் வணங்குவதற்கு எழுந்தருளினார் என தட்சிண கைலாச புராணம் குறிப்பிடுகிறது. தேவயானையை மணமுடித்த பின் வள்ளிமலையில வள்ளியம்மையை மணம் புரிந்த முருகப்பெருமான் திருத்தணிகையில அமர்ந்தார். பிறகு தாம் விரும்பும் தலம் கதிர்காமமே என்று தன் துணைவியான இருவரிடமும் கூறி கதிர்காமகிரியை அடைந்து அன்பர்களுக்கு அருள் வழங்குகின்றார் என தட்சிண கைலாச புராணம் கூறுது. வேடுவர்கள் பகுதியான இதுவே வள்ளியம்மை வாழ்ந்த தலம் அப்படின்னு சொல்றாங்க. இங்கே வள்ளியம்மை திணைப்புணம் காத்த இடம், முருகன் மரமாக நின்ற இடம் என பல்வேறு இடங்களை அதற்கு சான்றாக அடையாளம் காட்டுகின்றனர் இப்பகுதியினர்.
கதிர்காம ஆலயத்தில் நம்ம நாட்டு கோவிலை போல ராஜகோபுரம் கிடையாது, முன்மண்டபமும் கிடையாது, மகா மண்டபமும் கிடையாது, கருவறை அப்படிங்கிற எதுவுமே கிடையாது. கோவிலின் முகப்பில் ஒரு வளைவு மட்டுமே காணப்படுது. அதில் சிங்கள மொழியில் எழுதியிருக்கிறாங்க. ஆங்கிலத்திலும் தமிழிலும் சிறிய எழுத்துக்களால் பெயர் எழுதப்பட்டுள்ளது. வலதுபுறம் விநாயகர் சந்நிதி காணப்படுது. அதன் அருகே பெருமாள் சந்நிதி என்று கூறப்படும் இடத்துல புத்தர் சிலை காணப்படுது. முருகன் சந்நிதி இடதுபுறம் சற்று தள்ளி தேவயானை சந்நிதி கிழக்கு முகமாய் அமைந்துள்ளது. இதன் வழிபாடுகளை தமிழர்கள் கவனிக்கின்றனர். கதிர்காமர் சந்நிதி தெற்கு நோக்கியும் வள்ளியம்மன் சந்நிதி வடக்கு நோக்கி எதிரெதிர் பார்வையில் அமைந்துள்ளதுனே சொல்லலாம். பொதுவாக கருவறையில் உள்ள தெய்வ வடிவங்களை தரிசிப்பது தான் நம்மளோட வழக்கம்னே சொல்லலாம். ஆனால் இங்கே கருவறையை காண இயலாதபடி கருவறை வாசலை வண்ண திரையிட்டு மூடியிருக்கின்றனர். திரையில வள்ளி தெய்வானை சமேத கந்தனின் ஓவியம் வரையப்பட்டிருக்கும். இங்கு பூஜை செய்பவர்களை கப்புராளைமார் அப்படின்னு அழைக்கிறாங்க. இவங்க நாம தர்ற அர்ச்சனை பொருட்களை பெற்றுக்கொண்டு திரைக்குள் சென்று முருகனுக்கு சமர்ப்பித்து மீண்டும் நம்மிடமே திருப்பி தருகின்றனர். எவ்வளவு பெரிய மனிதரானாலும் திரையை விளக்கி காண இயலாது. திரை மீது உள்ள வடிவத்தை மட்டுமே தரிசித்து வர வேண்டும். காஷ்மீர்ல இருந்து கதிர்காமத்திற்கு வந்தவர்தான் கல்யாணகிரி அப்படிங்கிறவர். இவர் 12 ஆண்டுகள் தவம் இயற்றி இந்த தலத்திலே சமாதி அடைந்தார். இவர் முத்துலிங்க சுவாமி அப்படின்னு அழைக்கப்படுகிறார். இவர் ஆகர்ஷணம் செய்து தந்த எந்திரம்தான் மூலஸ்தான பேழையில் வைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதே போல இந்தியாவிலிருந்து வந்த கேசவபுரி என்ற பால்குடி பாபா என்ற மகானும் இந்த தலத்திலே தவம் இயற்றி சமாதி அடைந்துள்ளார். கதிர்காமத்தோட கருவறையில மந்திர பூஜை எதுவும் செய்யப்படுவதில்லை. கப்புராலை அப்படின்னு கூறப்படுகின்ற பூசாரி மட்டும் தன்னோட வாய் கட்டி மௌன பூஜை நிகழ்த்துகிறார். இவரை தவிர வேறு எவரும் அந்த கருவறையில் அனுமதிக்கப்படுவதில்லை. கதிர்காமத்தின் திருவிழா காலங்களில் மக்கள் பாத யாத்திரையாக சென்று அந்த முருகப்பெருமான வழிபட்டு வர்றாங்க. கொடிய மிருகங்கள் சூழ்ந்த யாழ காட்டினூடாக ஆண்டு ஒன்றுக்கு சராசரியாக ஒரு 40,000 முதல் 50,000 வரையிலான பக்தர்கள் கதிர்காமத்தை சென்றடைவதா சொல்றாங்க. பாத யாத்திரையை மேற்கொள்ளும் 90% அடியவர்கள் உகந்தை மலை முருகன் ஆலயத்தில் இருந்துதான் காட்டினூடாக இந்த பாத யாத்திரையை மேற்கொள்கின்றனர். 10% மக்கள் நகர்ப்புறம் வழியாக மேற்கொள்கிறாங்க. வடக்கு, கிழக்கு, ஊவா ஆகிய 3 மாகாணங்களிலிருந்தும் முருக பக்தர்கள் இந்த பாத யாத்திரையில பங்கெடுக்கின்றனர்.
முருகக் கடவுளின் அருளை நாடி யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, மொனராகலை ஆகிய 7 மாவட்டங்களில் இருந்து பெரும்பாலான பக்தர்கள் வருவதன் காரணமாக இது இலங்கையோட மிகப்பெரிய பாத யாத்திரை நிகழ்வாக கருதப்படுது. விழாக்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா வருடாந்திர பெருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுது. அதே மாதிரி ஆடி திருவிழா ஆடி அமாவாசையில் தொடங்கி முழு நிலவு முடிய நடைபெறும். இதே போன்றே கார்த்திகை மாதத்தில் நடைபெறும் தீபத் திருவிழாவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழ் புத்தாண்டு பிறப்பு, தை மாத பிறப்பு, மாசி மகம், வைகாசி விசாகம் போன்ற நாட்களிலும் சிறப்பாக விழா எடுக்கப்பட்டு வருகின்றது. கதிர்காமத்து கந்தனின் புகழை கேள்விப்பட்டு பெரிய எதிர்பார்ப்புடன் செல்லும் நமக்கு அவரை காண இயலாததும் கோவில் எளிய வடிவத்தில் அமைந்திருப்பதும் சற்று ஏமாற்றமாக தான் உள்ளதுன்னு சொல்லலாம். ஆனாலும் இவரின் சக்தியும் அருளாற்றலும் அதை ஈடு செய்து விடுகிற இத்தகைய சிறப்புமிக்க கதிர்காமத்து கந்தனின் அருளை நாம் பெறணும் அப்படிங்கிற வேண்டுதலோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி ராஜி.